சாலமோன் ராஜா நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து ஆண்டவருக்கு வந்து ரொம்ப பிரியமாக இருந்தார். நல்ல நிறைய துதிச்சு அவரை பற்றி பாடிட்டு இருந்தார். ஆண்டவர் மேலே ரொம்ப பற்றுதலாக இருந்தார். அப்போ ஏசப்பா வந்து ஒரு நாள் கேட்பாங்க, உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்ட்டு. அப்போது சாலமோன் ராஜா வந்து எனக்கு நிறைய செல்வம் வேணும், நிறைய பெருமை வேணும் அப்படின்னு கேட்காம அவர் ஒரு விஷயத்த கேட்டார். இந்த ஜனங்களை நேர்த்தியாக நடத்துறதுக்கு எனக்கு தேவையான ஞானத்தை தாங்க அப்படின்னு கேட்டார். உடனே ஏசப்பாக்கு ரொம்ப மகிழ்ச்சி, இவன் ஞானத்தை கேட்டிருக்கானே அப்படின்ட்டு. சாலமோன் ராஜா கேட்காத செல்வத்தையும் கனம் எல்லாத்தையும் சேர்த்து அவருக்கு கொடுத்தாரு. அப்படி இந்த ஞானத்துல என்ன ஸ்பெஷல் இருக்கு, இந்த ஞானம் அப்படின்னா என்ன, அது யார்கிட்ட இருக்கு, அந்த ஞானம் நம்ம பெற்றுக்கொண்டோம்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம வேற என்னெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும், அப்படி என்ன ஸ்பெஷல் திங் இது இருக்கு அப்படின்றது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பைபிளில் பார்த்தீங்கன்னா யோபு, சங்கீதம், நீதிமொழிகள் இந்த மூணு சாப்டர்ஸ்லையும் ஞானத்தை பற்றி அதிகமாக சொல்லியிருப்பாங்க. ஞானத்தை தேடுங்க, ஞானத்தை நாடுங்க, ஞானம் வந்து எங்கேருந்து வருகிறது, ஞானத்தை யார் தேடுவா, ஞானத்தை யார் விரும்புவா அப்படின்ட்டு அவங்களுக்கெல்லாம் தான் இந்தந்த காரியங்கள் நடக்கும் அப்படின்னு நிறைய காரியங்கள் வந்து வேதத்தில் இருக்குது. ஒரு கொஸ்டின், ஞானம் எங்கே இருக்குது அப்படின்னா வேதத்தில் நிறைய இடத்துல இந்த வசனம் இருக்குது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் அப்படின்ட்டு யோபு சொல்கிறாரு. நம்ம வந்து தேவனுக்கு பயந்து இருந்தா fear of the Lord is the wisdom அப்படின்னு வேதம் சொல்லுது. அதாவது கடவுளுக்கு பயந்து இருக்கும் போது தான் அந்த ஞானத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ட்டு. அப்போ அந்த ஞானம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா தேவன்கிட்ட தான் இருக்கு. தேவன் ஒருவரே ஞானவான் அப்படின்னு வேதத்துல இருக்கு. பவுல் சொல்வாரு, அவர்கிட்ட தான் ஞானம் இருக்கு, அவரை தவிர வேறு யார்கிட்ட ஞானம் உண்டு அப்படின்ட்டு பவுல் அழகா ஒரு வசனத்துல சொல்லுவாரு. இப்படி ஒவ்வொரு வசனத்தையும் நம்ம பார்க்க பார்க்க தேவன் கிட்ட இருந்து தான் ஞானம் இருக்கு, தேவனுக்கு பயந்தாதான் நம்ம ஞானத்தை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு வேதம் சொல்லுது. இப்போ தேவனுக்கு பயப்படுகிற பயம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். நீதிமொழிகள் எட்டு பதிமூணு சொல்லுது, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம் அப்படின்ட்டு. ஸோ தீமையை நம்ம வெறுக்க ஆரம்பிச்சோம்னா நம்ம நிறைய காரியங்களை வந்து அட இவங்க கோச்சிப்பாங்க அவங்க கோச்சிப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் இடத்துல வந்து நம்ம ஒத்து வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி நம்ம இல்லாமல் தீமைகளை வெறுக்க ஆரம்பிச்சோன்னா அதுதான் தேவனுக்கு பயப்படும் பயம். அதாவது நம்ம ஃபஸ்ட்டு தேவனுக்கு கனம் கொடுக்குறோம், இவங்க என்ன நினச்சா நம்ம என்ன, நம்மளை பைத்தியக்காரன் நினச்சாலும் என்ன அப்படின்ட்டு நம்ம வந்து கடவுள் தான் நம்மளுக்கு, நம்ம தேவன் என்ன சொல்லியிருக்காரோ அதன்படி மட்டுமாய் செய்வேன் அப்படின்னு நம்ம வைராக்கியமா இருக்கும்போது அதுதான் தேவனுக்கு பயப்படும் பயம் அப்படின்னு வேதம் சொல்லுது. தீமையை வெறுத்து ஓடுவதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். இந்த காரியத்தை செய்தோம் அப்படின்னா ஞானத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைகிறான் அப்படின்ட்டு நீதிமொழிகள் ஒரு வசனம் இருக்கும். அதை வந்து அதிகாலையில தேடணும் அப்படின்ட்டு. அதுக்காக நம்ம போயிட்டு ஞானம் எனக்கு வா, ஞானம் எனக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. அதிகாலையில நம்ம யாரை தேடணும் அப்படின்னா தேவனை தேடணும். ஏன்னா ஞானம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா தேவனிடத்தில் தான் இருக்கிறது. ஸோ அதிகாலையில தேவனை தேடணும் அப்படின்னா அந்த ஞானத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே எனக்கு ஞானத்தை தாங்க, இந்த நாளை நடத்தக்கூடிய ஞானத்தை தாங்க, ஒவ்வொரு நிமிஷம் உங்க ஞானத்தினால என்னை போஷிங்க, என்ன வார்த்தைகளை பேசணும் ஞானத்தை தாங்க, தீமையை வெறுக்கக்கூடிய ஞானத்தை எனக்கு தாங்க அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளும் கேட்க கேட்க அந்த ஞானத்தை மட்டும் இல்லை, அந்த அதிகாரத்துல அந்த அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா அதிகாலை என்னை தேடுகிறவர்கள் ஒரு நாள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்கள் அப்படின்ட்டு இருக்கும். அந்த நாலு ஆசீர்வாதமும் அந்த ஞானம் மூலமா கடவுள் நம்மளுக்கு கொடுப்பாரு. நம்மளுக்கு அந்த நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கிற அந்த Wisdom மூலமா நம்ம அந்த நாலு காரியத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். சரி, இப்போ ஞானம் அப்படின்னா ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் வருமா அப்படின்னா வேதம் சொல்லுது ரெண்டு டைப் ஆஃப் ஞானம் இருக்கு, Wisdom இருக்கு அப்படின்ட்டு. அது என்னென்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் பதினஞ்சாம் வசனத்துலலாம் பார்த்தீங்கன்னா, பரத்திலிருந்து இறங்கி வருகிற ஞானம் ஒன்று, பரத்திலிருந்து இறங்கி வராத ஞானம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது பரத்திலிருந்து இறங்கி வருகிற ஞானத்துல என்னென்ன இருக்கும்னா, அன்பு, சந்தோஷம், மற்றவங்க மேலே கேர் பண்றது, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, அவங்க கஷ்டத்துல இருந்தாங்கன்னா அவங்கள தூக்கி விடுகிறது, அவங்க என்ன நினைச்சா என்ன, நான் தேவனோடு இருக்கிறேன் அப்படின்ட்டு தேவன் மேல பற்றுதலா இருக்கிறது, ஆவின் கனிகளை உடி நம்ம நம்ம தரித்து கொள்கிறது. இப்படி இந்த மாதிரி காரியங்கள் தான் பரத்திலிருந்து நம்மளுக்கு வருகிற ஞானம். பரத்திலிருந்து இறங்கி வராத ஞானம் அப்படின்னா நம்மளுக்குள்ள கசப்பு இருக்கும், நம்மளுக்குள்ள ஜெல்லஸ் இருக்கும். அட அவங்களுக்கு மட்டும் இப்படி இருக்கே, அட அவங்க மட்டும் இப்படி இருக்கிறாங்களே, அவங்க மட்டும் இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்களே அப்படின்னு மற்றவங்கள சார்ந்தே அவங்க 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 அப்படின்ட்டு நம்ம லைஃப்பை நம்ம பார்க்காம போயிடுவோம். அதுதான் பரத்துலேருந்து இறங்கி வராத ஞானம். அட அந்த மாதிரி பண்ணால் நம்ம இந்த மாதிரி பேட் பண்ணால் இந்த மாதிரி போயிடலாம், ஸோ நம்ம இந்த மாதிரி தில்லுமுல்லுகள்லாம் பண்ணோன்னா நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடலாம், இப்படிலாம் நம்ம யோசிக்கிறோம்ல, அதெல்லாம் தான் பரத்துலேருந்து இறங்கி வராத ஞானம். அதெல்லாம் சாத்தான் நம்மளுக்கு விதைக்கிற விதை. அது நம்மளுக்கு ஞானமாக எண்ணப்படலாம், ஆனால் அது வந்து ஆசீர்வாதத்தை கொடுக்காது. தேவனிடத்தில் நம்ம பெற்றுக்கொள்கிற ஞானம் தான் அதிகாலையில் தேவனை தேடி அவரிடத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொள்கிற ஞானம் தான் நம்மளுக்கு எல்லா ஆசீர்வாதத்துக்கும் வழிவிளக்கும், எல்லா ஆசீர்வாதத்தையும் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும், எல்லா செல்வத்தையும் நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். நம்ம கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி இருக்கலாம், பட் ஆனால் அதோடைய முடிவோ சம்பூர்ணமாக இருக்கும், ஒரு பிளஸ்டாக இருக்கும். அதான் நம்முடைய கண்களும் மற்றவருடைய கண்களும் பார்க்கும். நம்மளுக்கு ஒரு கில்ட்டி ஃபீலோ, ஒரு நம்ம நம்முடைய காரியங்கள் இப்படி மாறிடுமோ அப்படி மாறிடுமோ அப்படின்ற எண்ணங்கள் இல்லாமல் நம்ம ரொம்ப ஹாப்பியாக நம்முடைய லைஃப்பை லீட் பண்ண முடியும். யாக்கோபு ஒன்று அஞ்சு சொல்லுது, ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவனும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவனுமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன் அப்படின்ட்டு. ஸோ யார்கிட்ட ஞானத்தை கேட்கணுமா? தேவனிடத்தில் தான் கேட்கணும். ஏன்னா யார்கிட்ட ஞானம் இருக்கிறது அப்படின்னா தேவன்கிட்ட தான் இருக்கிறது.
ஸோ அவர்கிட்ட கேட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு ஞானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஞானமே வா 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 அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் நம்மளுக்கு ஞானத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. அவர் நம்மளுக்கு அருள்னா மட்டும்தான் நம்ம அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஞானத்தின் வழியில் நடந்தால் தான் நம்மளுக்கு கேளாத செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் கனமும் மகிமையும் நம்முடைய வாழ்க்கையில் நிலைத்திருக்கும். ரோமர் பதினாறு இருபத்தி ஏழு சொல்லுது, தாம் ஒருவரே ஞானம் உள்ளவர் அப்படின்ட்டு. நம்ம நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கலாம், அவர்கிட்ட தான் ஞானம் இருக்குது, அவர் மட்டும்தான் ஞானம் உள்ளவர் அப்படின்னு வேதம் சொல்லுது. அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆண்டவர்கிட்ட ஓடணும், ஆண்டவர்கிட்ட அதிகாலையில் ஜபம் பண்ணணும். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான் அப்படின்ட்டு வசனம் சொல்லுகிறது. அதிகாலையில் ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவரே எனக்கு ஞானம் வேணும் அப்படின்ட்டு ஆண்டவரை நோக்கி கேட்டோம் அப்படின்னா அந்த ஞானத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அவர் ஒருவரே ஞானம் உள்ளவர், அவர்கிட்ட மட்டும்தான் ஞானம் இருக்கு. இந்த உலக பிரகாரமான ஞானத்தை நம்ம பெற்றுக்கொண்டா இப்போ நம்ம சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனா நம்ம இருதயத்துல அந்த மகிழ்ச்சியோ அந்த பரிபூர்ணமான பீஸ்ஃபுல்னஸோ நம்ம இருதயத்துக்குள்ள இருக்காது. ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு பயமும் ஒரு கில்ட் ஃபீலும் நம்மளுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம லாங் ரன் எப்படி ஹாப்பியாக போகணும் அப்படின்னா அவருடைய ஞானத்தை பெற்றுக்கொண்டு பொறுமையாக அவருக்கு பயப்படும் பயத்தில் இருந்தோம் அப்படின்னா தீமையை வெறுத்து நன்மையை நாடி எல்லா ஆவிக்குரிய கனிகளையும் பெற்றுக்கொண்டு நிறைவாய் அவருக்கு பயந்து வாழ்ந்தோம் அப்படின்னா நம்முடைய காரியங்கள் வந்து கொஞ்ச நாள் ஆற மாதிரி இருந்தாலும் அதோடைய முடிவு சம்பூர்ணமாக இருக்கும், பரிபூர்ணமாக இருக்கும். நம்ம அதில் மகிழ்ந்திருப்போம். நாம் மட்டும் இல்லை, நம்முடைய தலைமுறையும் அதில் மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பிளெஸ்ஸிங்ஸை கடவுள் நம்மளுக்கு கொடுப்பாராக. ஞானத்தை விரும்பி ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். Be blessed.